Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் கல்யாண வீட்டு ஸ்டைலில் கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே கேசரி அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் தான். ஏன்னா நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் இல்லை திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டா கூட வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை மட்டும் வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கல்யாண வீட்டில் சாப்பாட்ட கேசரியோட டேஸ்ட்டே தனி தான். அது அவ்வளோ சாஃப்டாக வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கல்யாண வீட்டு கேசரி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்க அதே மெத்தடில் அதே அளவுகளில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கேசரி அவ்வளோ சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த ரவா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேசரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடலாம். ஸோ எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் அது மாதிரி சேர்க்க வேண்டாம், ஸ்மெல் வரும். ஃப்ளேவர்லெஸ் ஆயில் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு இருபது போல் முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸோ முந்திரி திராட்சையெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு இருபது போல் உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ திராட்சை நல்லா பபிள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்துடுங்க. பாருங்க, இப்போ முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டு திராட்சை பபுள்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட இரநூறு கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் ரவை கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். பாருங்க, இப்போ ரவை நல்லா வறுப்பட்டு நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது, இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இது கூட ரெண்டரை கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துடலாம். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி நல்லா சூடுபடுத்தி ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும், நீங்கள் எதில் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையுமே அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம், அதுக்கு வந்து நான் ரெண்டரை கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் இது வெந்து வரும்போது நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்க, இப்போ ரவை வந்து தண்ணியோட சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கட்டிகள் ஏதாவது விழுந்துருந்துச்சு அப்படின்னா கூட கரண்டியில் இது மாதிரி நல்லா அமுத்தி விட்டுருங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை இப்போ திரும்பவும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபுட் கலர் வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. இதுக்கு பதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூவை கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு சேர்த்தீங்க அப்படின்னா கூட நல்லா கலர் கொடுக்கும். அதனுடைய ஸ்மெல்லும் அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ ரவா வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. நம்ம சேர்த்த தண்ணிக்கும் ரவா வெந்து வர்றதுக்கும் அளவு சரியாக இருக்குது. இப்போ இது கூட ஸ்வீட்னஸ்க்காக ஒன்னே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். ஸோ ஒரு கப் ரவைக்கு ஒன்னே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட்னஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இலகி வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா திக்காக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சு ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் ரெண்டுலும் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்க்கிறோமோ அதே அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரவா கேசரி ஆறுனதுக்கு அப்புறமுமே கெட்டிப்படாமல் இதே மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நம்ம நெய் மட்டுமே சேர்த்தோம் அப்படின்னா அது ஆறுனதுக்கு அப்புறமா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக இது கூட வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதோ டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் கேசரி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இணக்கமாக இருக்குது அப்படின்ட்டு. பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இதுதான் கேசரிக்கு கரெக்டான பதம். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரவா கேசரி ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு முறை இந்த மெத்தேடில் ரவா கேசரி செஞ்சு பாருங்கள். இனி எப்பயுமே இதே மெத்தேடில் தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்டியாகவும் வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரவா கேசரியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.